தமது சொத்துக்கள் மற்றும் இருப்புகள் தொடர்பான தகவல்களை முன்வைக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் மார்ச் முப்பத்தோராம் தேதி வரையான தமக்குரிய சொத்துக்கள் தொடர்பாக தகவல்களை ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னர் நிறுவன பிரதானிகளுக்கு வழங்க வேண்டும். அக்கால பகுதியில் சொத்து மற்றும் இருப்புகள் தொடர்பான தகவல்களை வழங்காத அரசு அதிகாரிகளுக்கு இரண்டு வார கால அவகாசம் வழங்கப்பட்டது. அது நேற்றைய தினத்துடன் நிறைவடைந்தது. நிவாரண காலத்தில் சொத்து விவரங்களை முன்வைக்காத அரசு அதிகாரிகளுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தது. எனினும் அந்த நிவாரண காலத்திலும் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் சம்பளத்தில் நாளொன்றில் முப்பதில் ஒரு பங்கினை நேற்று முதல் கழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சொத்து விவரங்கள் தொடர்பான தகவல்களை சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பட்டியலை தமக்கு அனுப்புமாறும் நிறுவன பிரதானிகளுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நடைமுறை புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்திற்கு அமைய ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளை தவிர்க்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவிக்கிறது.